அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரிகள் உள்ளன என்று எல்லாம் வல்ல இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு சம்பவமும் நடக்கும்போது அவர்கள் மேற்கொண்ட படிப்பினைகள் இந்த உலக மக்களுக்கு பாடங்களாக உள்ளன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த புனிதமான மக்கமா நகரம், அங்கு இருந்த மக்கள் அத்தனை நபர்களையும் அவர்களை வா வா என்று வரவேற்கவில்லை. அவர்களுடைய குடும்பத்தார்கள் அவர்களை வரவேற்றாலும் குடும்பத்தில் இருந்த இன்னும் சிலர்கள், வேறும் பல எதிரிகள் எப்போது அவர்களை மக்காவை விட்டு விரட்டலாம் என்று நினைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களை எப்போது உயிரோடு கொலை செய்யலாம் என்றும் அவர்கள் நினைத்ததுண்டு. சொல்லாலும் செயலாலும் இப்படி பல்வேறு நிலைகளிலே துன்பங்களும் தொல்லைகளையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து வந்தார்கள். அவர்களுடைய நெருக்கமான உறவினர் ஒருவர் ஒத்தைபா ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி எச்சில் துப்பினார். காரி உமிழ்ந்தான் அவன். ஆனால் இது எவ்வளவு பெரிய கொடுமை! பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காரி உமிழ்வது எவ்வளவு பெரிய கேவலம் அவனுக்கு, இது எவ்வளவு பெரிய அவமரியாதை. ஆனால் இதில் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், அந்த எச்சில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தில் விழவில்லை, கீழே விழுந்து. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா அதை காப்பாற்றிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அவனுக்கு ஒரு பத்வா செய்தார்கள். அல்லாஹும்ம சல்லித் அலைஹி கல்பம் மின் கிலாப், இறைவா இவன் மீது ஒரு சிங்கம் ஒன்றை நீ ஏற்படுத்து என்றார்கள். அவ்வளவுதான், ஒரு சிங்கத்தை இவன் மீது சாட்டி விடு என்றார்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவன் போய் தன்னுடைய தந்தை அபூ லஹபிடம் நடந்த நிகழ்ச்சியை சொன்னான். உடனே அபூ லஹபுக்கு தலை கிர்ன்னு சுத்தியது. முகமது இப்படி சொல்லிவிட்டாரா? அவர் சொல்லிவிட்டால் இவனுக்கு பெரிய ஆபத்தல்லவா என்று தன்னுடைய கல்விலே அபூ லஹப் நினைத்து கொண்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அபூ லஹபுடைய இந்த மகன் ஒத்தைபா வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அந்த காலத்தில் தனித்தனியாக பயணம் செய்ய மாட்டார்கள். பெரும்பாலும் ஒரு குழுவாக வணிகர்கள் எல்லோரும் சேர்ந்து செல்வார்கள். அந்த குழுவிடத்திலே அபூ லஹப் தன்னுடைய மகன் உத்தைபாவை ஒப்படைத்து, இவன் போகின்ற இடங்கள் எல்லோருமே நீங்கள் இவனை தனியாக கவனிக்க வேண்டும், இவனுக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அறிவுறுத்தி அவன் அனுப்பி வைத்தான். இரவிலே படுப்பதற்கு டைம் கிடைக்கும் போது நீ தனியாக ஓரத்திலே படுக்கக்கூடாது, அல்லது கூட்டத்தை விட்டு தனியாக பிரிந்து படுக்கக்கூடாது, வணிக குழுவின் மத்தியில்தான் நீ பாதுகாப்போடு படுக்க வேண்டும் என்றெல்லாம் அறிவுரை சொல்லி வெளியே அனுப்பி வைத்தான். ஒவ்வொரு நாட்களாக இப்படி பல்வேறு ஊர்களுக்கும் சென்று அவன் வெளிநாட்டு பயணம் செய்தபோது ஒரு நாள் இரவிலே அவன் படுத்து தூங்கி கொண்டிருந்தான் குழுவினுடைய மத்திய பகுதியில். அப்போது காட்டுக்குள் இருந்த திடீரென்று வந்த சிங்கம் ஒன்று தூங்கி கொண்டிருந்த அத்தனை நபர்களுடைய முகத்தையும் லேஸ் பக்கத்தில் போய் என்ன செஞ்சிச்சு, அது முகர்ந்து பார்த்தது. எல்லோருடைய முகத்தின் பக்கத்துல தன்னுடைய முகத்தை வச்சு முகர்ந்து பார்த்து முகர்ந்து பார்த்து அடுத்த ஆள் அடுத்த ஆள்னு போயிட்டே இருந்துச்சு. இவன் முறை வந்த உடனே தன்னுடைய கூரிய நகங்களால் அவனது கழுத்தை கீறி கிழித்து அவனை குத்தி கொன்று சாகடித்தது. அவனுடைய சத்தம் கேட்டு மற்றவர்கள் எழுந்தார்கள். அவனை கொலை செய்துவிட்டு சிங்கம் விரைந்து ஓடிவிட்டது. அரபியிலே கல்பு என்றால் நாய்க்கும் சொல்வார்கள், சிங்கத்திற்கும் சொல்வார்கள். அப்ப அல்லாஹும்ம சல்லித் அலைஹி கல்பம் என் கிலாப், இறைவா இவன் மீது ஒரு சிங்கத்தை ஏற்படுத்து, சிங்கத்தை சாட்டிவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அது நாய்க்கும் பொருந்தும் சிங்கத்துக்கும் பொருந்தும், ரெண்டுக்கும் தோதுவான வார்த்தையை தான் சொன்னாங்க. ஆனால் சிங்கம் தான் தாக்குச்சு, அதை வச்சு சொல்லும் போது சிங்கம்னு இந்த வரலாறுக்கு முடிவு வருது. கடைசியில் இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவோ அல்லது பத்வாவோ எது கிடைத்தாலும் சரி, எந்த மனிதனும் இந்த உலகத்தை விட்டு தப்ப முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நெருக்கமான தோழர் சஃபீனா என்பவர் வெளிநாட்டிற்கு ஒரு முறை போருக்காக சென்றிருந்தார். படைகளை விட்டு தனியாக ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் பிரிந்து விட்டார். காட்டுக்குள்ளே மாட்டிக்கொண்டார். அவரை நோக்கி சிங்கம் காற்றிலே பாய்ந்து வேகமாக வந்தபோது அந்த சஹாபி சொன்னார்கள், ஆனா மௌலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிங்கத்தை பார்த்து சொல்றான், நான் யாரு தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய அடிமை, ரசூலுல்லாஹுடைய ஊழியன், நீ என்ன ஒண்ணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறான். இப்படி சொன்ன உடனே அந்த சிங்கம் அப்படியே வழிபட்டு அவர் எந்த இடத்துல படையை தேடி போனாரோ அங்கெல்லாம் இந்த சிங்கம் கூட பாதுகாப்பாக போய் வழி தவறிவிட்டு அவருக்கு வழி தெரிந்து படையோடு சென்ற பிறகு வாளை ஆட்டிக்கொண்டு பிறகு இது காட்டுக்குள்ளே புகுந்தது என்ற வரலாற்றையும் நாம் ஹதீஸ் கிதாபிலே பார்க்கிறோம். அப்ப காட்டிலே வாழுகின்ற சிங்கம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பகைவன் யார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசர்கள் யார் என்பதை புரிந்திருக்கிறார். அதனால்தான் ரசூலுல்லாஹ்வுடைய மாபெரும் பகைவன் உத்தைபாவை காட்டுக்குள்ளே அவனை கொலை செய்து கீறி கிழித்து அவனது உயிரை பறித்தது. அதே காட்டுக்குள்ளே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சஹாபி ஹஜ்ரத் சஃபீனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உயிர் பாதுகாப்பு நல்கி காட்டிலே கூடையே வழிகாட்டி வந்தது என்ற வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் மஹப்பத் வைத்து அவங்களுடைய துஆவை நாடினால் நிச்சயமாக நமக்கு துஆ கிடைக்கும். அத்தஹியாத்திலே கவனங்கள் சிதறாமல் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் Nabi என்று நாம் சொல்லும்போது அவர்களுடைய பதில் கிடைக்கும். தேவைப்படும் போது மதீனாவில் போய் நாம் சலாம் சொல்லும் போது அவர்களுடைய பதில் கிடைக்கும். அப்ப நாம் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் அது நல்ல துவாவோ கெட்ட துவாவோ அல்லாஹு தாலா பத்துவா கெட்ட துவாவை விட்டு நம்மை எல்லாம் காப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்ல பிரார்த்தனை என்றென்றும் நம்மை வந்து அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத்.